Welcome back to my channel. நம்ம ஷாப்போட நேம் ஆல்ரெடி உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியுமா, Lucky Silks தான். நம்ம ஷாப் எங்கே லொக்கேட் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் தான் லொக்கேட் ஆயிருக்கு. கோயம்புத்தூரில் எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா டவுன் ஹால் தான் இருக்குது. நீங்கள் நம்ம கடைக்கு நேரடியாக வந்து பர்ச்சேஸ் பண்ணணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து கோயம்புத்தூரில் வந்து இறங்கிட்டு எனக்கு ஒரு கால் மட்டும் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு ரூட் சொல்லிடுறேன். பஜாருக்கு நியரஸ்ட்டு தான் நம்ம ஷாப் இருக்குது, அதனால் கவலையில் ஈஸியாக வந்துடலாம். சரி, டேரெக்டாக இப்போ நம்ம வீடியோக்கு போயிடலாம். ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் தான் நம்ம பார்க்க போகிறோம். மோஸ்ட்லி நான் வந்து இந்த வெட்டிங் சாரீ போட்டிருந்தேன். அதாவது அந்த ப்ளவுஸ் மட்டும் ஆரி ஒர்க் சாரீ தான் போட்டிருந்தேன். அது நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. டிஷ்யூ சாரீ வெட்டிங் சாரியில் அதுதான் இப்போ ஆஃபரில் ஒரு 10 பீஸ் மட்டும் வந்திருக்கு. அதனால் சீக்கிரம் புக் பண்ணுறவங்க டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுங்க. போன டைம் வந்து டக்குன்னு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு, அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. அதோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ஆஃபரில் வந்து 7800 அந்த ரேஞ்சில் வந்து வெறும் 3250 ரூபாய்க்கு போட்டிருக்கேன். அது பியூர் வெட்டிங் சாரீ, இது மிஸ் பண்ணிட வேண்டாம். காஞ்சிபுரம் வெட்டிங் சாரீ தான் உங்களுக்கு போட்டிருக்கேன். அந்த ப்ளவுஸுக்கு மட்டுமே நீங்கள் வந்து கிட்டத்தட்ட 4000 4500 ஒர்க் பண்ண கொடுக்கணும். அதெல்லாம் சேர்த்து உங்களுக்கு வெறும் 3250 ரூபாய் போட்டிருக்கேன். வாங்க வீடியோவில் போய் ஒரு சாரீ நம்ம பார்க்கலாம். கட் பண்ணுங்க. வாங்க முதல் சாரீ நம்ம பார்க்கலாம். சூப்பரான கலெக்ஷன் பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு க்யூட்டான ஒரு அருமையான கலர் காம்பினேஷன். இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க டிசைனு. நீங்கள் நினச்சி கனவுல கூட நீங்கள் நினச்சி பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு அருமையான நாங்கள் ப்ளவுஸ் ஒர்க் பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட ப்ளவுஸுக்கு மட்டுமே எக்கச்சக்கமான செலவு பண்ணியிருக்கோம். நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும். இதில் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. செம்ம க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்கு பாருங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் ஒர்க்கு. இது ரெண்டும் பார்த்தீங்கன்னா கைக்கு ஃபுல் ஆரி ஒர்க் வந்துருமா. செம்ம க்யூட்டான ஒரு டிசைனு. இது வந்து ஃப்ரண்ட்டுக்கு ஒர்க் பண்ணியிருக்காங்க. இது பாருங்கள், இதுதான் சாரீ. இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. பியூர் வெட்டிங் டிஷ்யூ சொன்ன பார்த்தீங்களா, அந்த சாரீ தான் இது. இது பாருங்க எப்படி இருக்குன்னு. உங்களுக்கு ஃபுல்லாமே வந்து உங்களுக்கு ஆல் செல்ஃப் ஜக்கார்டு வந்துடும். இந்த சான்ஸை நீங்கள் மிஸ் பண்ணீங்கன்னா லைஃப்பில் வந்து ஒரு பெரிய ஒரு விஷயத்தை நீங்கள் மிஸ் பண்ண மாதிரி ஆயிரும். கண்டிப்பாக இந்த ரேட்டுக்கு உங்களுக்கு கிடைக்கவே கிடைக்காது. இது பாருங்கள், இது வந்து பல்லு. இது வந்து பார்த்தீங்கன்னா பாடி ஃபுல்லாக அந்த டிசைன்ஸ் வந்துடும். ப்ளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா டசல்ஸோட கொடுத்துருக்காங்க. ஃபுல்லாமே ரொம்ப அழகான க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இது வந்து உங்களுக்கு வந்து பஜார் ரேட்டு வந்து இப்போ நான் சொல்கிறேன் பாருங்கள், 8500 9000 இருக்குது. பெரிய ஷோரூமில் நீங்கள் எந்த ஷோரூமில் நீங்கள் விசாரித்து பார்த்தாலும் உங்களுக்கு இருக்கும், எந்த மாற்றமும் இல்லை. இப்போ நம்ம ரேஞ்ச் வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 3250 ரூபாய்க்கு நான் போட்டிருக்கேன். இந்த சான்ஸை மிஸ் பண்ணிட வேண்டாம். அதுக்கப்புறம் மிஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் போன டைம் மாதிரி எனக்கு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு சோல்ட் அவுட் ஆயிடுச்சுன்னு சொன்னோன்னா சங்கடம் வேறு படுறீங்க. அதுக்காக எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கலாம் அந்த அளவுக்கு புக் பண்ணிக்கோங்க. எனக்கு அடிக்கடி இந்த சேரீ கிடைக்காது, அதுக்காக மட்டும்தான் சொல்கிறேன் நான். ஒரு ஆள் இங்கே உட்காந்து. அடுத்த சாரீ பாருங்கள், சூப்பரான கலர் காம்பினேஷன் இது. ஃபென்டாஸ்டிக்கான கலர். இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள், செம்ம க்யூட்டாக இருக்கும் டிசைனு. இப்போ பாருங்கள், இங்கே பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள். ப்ளவுஸ் பாருங்கள், சூப்பரான டிசைனு, பியூர் வெட்டிங் சாரியில். இங்கே பாருங்கள், இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள், செம்ம அழகாக இருக்கும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு சாரி. எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உடனே அனுப்பிவிட்ருக்கோமா. இந்த ஒர்க்லாம் நீங்கள் 2500 3000க்கு மேலே ஒர்க் பண்ண வேண்டி வரும். நான் திருப்பி சொல்கிறேன், இந்த ரேட்டு கிடைக்காது. அதனால் சீக்கிரம் எந்த அளவுக்கு புக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு புக் பண்ணிக்காங்க. இங்கே பாருங்க எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள் டிசைனு. ஃபண்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது எல்லாமே.
சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்கம்மா. இதெல்லாம் நீங்கள் வேர் பண்ணுறப்போ வந்து அந்த சுத்தமாக வெயிட் இருக்காது மெயின். அதனால தான் நான் காஞ்சிபுரம் ஸ்டைலில் கொடுக்குற காரணமே அது எதுக்குன்னா, எது காஞ்சிபுரம் எப்போ நம்மகிட்ட வந்து ஆஃபரில் வருமோ அதுக்காக தான் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு நான் போடுறேன். சும்மா எல்லா போத்து மாதிரி வெயிட் இருக்கிற ஐட்டம் நான் உங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன். இதோட ஸ்டைலே வேறு, ரொம்ப அழகாக இருக்கும். அதுக்காக தான் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணி உங்களுக்கு இந்த ஆஃபரில் வந்து போய் எடுத்து கொடுக்குறேன். மிஸ் பண்ணிட வேண்டாம். பாருங்கள், அடுத்த கலர் காமிக்கிறேன். மடித்து வச்சுருவோம். ஏன்னா மடித்து வைக்கலன்னா இதாயிரும். அதனால் நீட்டாக முடிக்கணும். பட்டு சாரி இது, அதனால் பக்குவமாக நாங்கள் வச்சுருப்போம். நம்மளோட கையிலே ஹேண்டில் பண்ணணும். அதனால தான், வேற ஒன்றும் இல்லை. இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள்.
கலர்ல
பாருங்கள் அடுத்த கலரு. இதில் எந்த கலர் வேணுமோ அந்த கலர் டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. பாருங்கள், எல்லாமே பார்த்தீங்கன்னாமா ரொம்ப அழகான கலரில் கொடுத்துட்ருக்கோம். க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது. இங்கே பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள் டிசைனு, சூப்பரான டிசைனு. இது பியூர் வந்து ஒரு அருமையான ஒரு ஃபேண்டா கலர் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஸ்டைல் உள்ளது.
எனக்கு இது
எப்படி இருக்கு பாருங்க,
நல்லா இருக்கு. ஆனா கூலி இதெல்லாம்
எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கம்மா, செம்மையாக இருக்கும். நினச்சே பார்க்காதீங்க, அந்த அளவுக்கு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு கலர் காம்பினேஷன் இது எல்லாமே.
ஃபேடாக கலர் ஃபேடாக
சூப்பரான கலர் காம்பினேஷன், மிஸ் பண்ணிட வேண்டாம். டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்காங்க. ரொம்ப க்யூட்டான colour combination, designs, pattern, light weight. Main அதுதான் நான் என்ன சொல்கிறேன்னா, மெயின் அதுதான். நம்ம கஸ்டமர்ஸ்க்கு வந்து வெயிட்டு கொடுக்கக்கூடாது ஒரே காரணத்துக்காக தான் நம்ம வந்து லெஸ் வெயிட்டில் கொடுத்துட்ருக்கோம்.
பிளாக் வேண்டாம் சாமி, பிளாக் எடுத்து கொடுக்கக்கூடாது. நீங்கள் பிளாக்காகவே யூஸ் பண்ணுவீங்க, நாங்கள் பிளாக் எதுக்குமே
இது பாருங்க எப்படி இருக்குன்னு, செம்ம க்யூட்டான ஒரு டிசைன்ஸ் எல்லாமே. க்ளீனாக மடித்து வச்சுருவோம். நான் ஒர்க் ப்ளவுஸில் உள்ளது, அதனால் வந்து கஸ்டமர்ஸ்னு பண்ண மாட்டோம். மற்ற ஷாப் மாதிரி நம்ம கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்மளே ஃபுல்லாமே இது பண்ணிகிட்ருக்கோம். அதனால் வந்து கரெக்ட் பண்ணிடணும். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள். அருமையான கலரு, கோல்டன் எல்லோவில் கொடுத்துருக்காங்க.
தெரியுதா காட்டுங்க.
மிஸ் பண்ணிட வேண்டாம். யாருக்கெல்லாம் இந்த கலர்ஸ்லாம் பிடிக்குமோ அவங்களாம் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து மிஸ் பண்ணிட வேண்டாமா.
அப்புறம் பேசிக்கலாம்.
டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுங்க.
இதெல்லாம் சேரீ
வெயிட் பண்ண வேண்டாம். இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைனு, சூப்பரான டிசைனு.
அவங்களுக்கு தெரியிற மாதிரி
இப்போ பாருங்கள் எப்படி இருக்குன்னு, ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் இது. பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே உங்களுக்கு டிஷ்யூ டைப்லேயே கொடுத்துருக்காங்க. ஒரு அருமையான ஒரு எல்லோ கலரு. இந்த கலருக்கு இந்த டிசைனுக்கெல்லாம் இதெல்லாம் வந்து சான்ஸே இல்லை. செம க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன் இது.
பாப்பா, எந்த கலர் வேணும்னு பாரு.
இந்த சாரீ வேணுமோ அந்த சாரீ நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலரு.
என்னங்கக்கா?
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன்.
பாரு இது.
இது பாரு, இது இதுதான் பிடிச்சது. இதுதான் உங்க அம்மாவுக்கு பிடிச்சதாம்மா.
இந்த கலரு. அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இதில் ஒரு 10 கலர் இருக்குது. எந்த கலர் வேணுமோ அந்த கலர் நீங்கள் புக் பண்ணிக்கோங்க. இது ஒரு சூப்பரான கலரு. இதில் வர கலர்ஸ்லாம் பாருங்கள், உங்களுக்கே வந்து என்னடா இவ்வளோ அழகாக போட்டுட்ருக்காங்க, நம்ம இத்தனை வருஷமாக நம்ம சேரீ எடுத்துட்டோமே வீண் பண்ணிட்டோமேன்னு உங்களுக்கே மனசு கேட்கணும். அந்த அளவுக்கு டிசைன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும் ஒவ்வொரு டிசைனும்.
பாப்பா இந்தா இதை காட்டிடு.
பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், காமிக்கிறோம் பாருங்கள். எல்லாமே சூப்பர் சூப்பர் கலெக்ஷன் இன்றைக்கி. இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது வந்து பேக் ஒர்க்கு, இது ரெண்டு கைக்கு ஒர்க் வந்துடும். இது வந்து சாரீ ஓப்பன் பண்ணி
எந்த கலர் வேணும் தங்கம்?
அவ சொல்லிட்டு உங்க அம்மா சொல்லி கொடுத்ததெல்லாம் பேசாத, உனக்கு பிடிச்சது சொல்லு.
காமிச்சிடுறேன் சாரீ. இதை இப்போ பாருங்க எப்படி இருக்குது. எல்லாமே காஞ்சிபுரம் பிரைடல் சாரீ தான் எல்லாமே போட்டுட்ருக்கோமா. நீங்கள் வந்து 10 ரூபாய்க்கு மேலே எடுக்க வேண்டிய சேலையெல்லாம் வெறும் 3250 ரூபாய்க்கு உங்களுக்கு இப்போ ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம்.
பிடிச்சிருக்காடு.
எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நாங்கள் என்ன பண்ண முடியுமோ, அதாவது எந்த அளவுக்கு நாங்கள் ரேட் கம்மி பண்ணி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
ப்ளூ, ஸ்கை ப்ளூ
எல்லா சேரீ எப்படி கட்டுறாங்களோ அதே மாதிரி எல்லாருமே கட்டணும்.
டிசைன் பாரு இப்படி இருக்கு.
வசதியானவங்க வசதி கம்மி அந்த மாதிரி எதுவுமே இருக்கக்கூடாது, எல்லாருமே கட்டணும்.
ஓகேவா? இப்படி இருக்கு பாரு இந்த போட்டோல பாத்தியா?
அந்த ஒரு காரணத்துக்கு மட்டும்தான் ரேட் இந்த அளவுக்கு டவுன் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேவா?
இப்படியே உட்காருங்க. இங்கேயே பார்த்து
எங்கேயோ பார்த்துட்டு சொல்றியாம்மா, லூசாமா நீ?
சூப்பரான கலர் காம்பினேஷன் இது எல்லாமே.
உள்ள பார்த்துட்டு சொல்லு.
எந்த சேரீ வேணுமோ அந்த சாரியை நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க.
தெரியுதா?
இது நல்லா இருக்கு.
சரி,
ஒரே மாதிரி தான் நல்லா இருக்கும்.
சரி பாப்பா.
பத்தல.
மாதிரி அடுத்த கலர் காமிக்கிறோம் பாருங்கள்.
இதெல்லாம் என்ன ரேஞ்சு?
சரி, சொல்லு பாப்பா.
இந்த இது ஒரு கோல்டன் பாருங்கள். இதில் மேக்ஸிமம் கோல்டு அதிகமாக வரும். என்ன ரீசன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஏன்னா எல்லாருமே வந்து அந்த கோல்டு தான் விரும்புகிறாங்க, கோல்டு கொடு கோல்டு கொடுன்னு. அதனால் கோல்டு கலர் கொஞ்சம் அதிகமான வர்றதுக்கு ரீசன் காரணம் அதுதான். இதுனா இது எல்லாத்துக்குமே அழகாக இருக்கும். ஒரு பெரிய ஒரு வெட்டிங் சாரீக்கு அதுக்கு இதுக்குள்ள இந்த மாதிரி கலர்ஸ் தான் அதிகமாக மூவ்மெண்ட் ஆகும். இங்கே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த 20,000 30,000 சாரீ வருது பார்த்தீங்களா, அந்த சாரீக்குள்ள இந்த கலர் தான் இது அதிகமாக மூவ்மெண்ட் இருக்கும். அதுக்காக தான் நாங்கள் மேக்ஸிமம் இந்த கலர் வாங்குவோம். இந்த கலர் வாங்கினோன்னா எங்களுக்கு மூவ்மெண்ட்டு வந்து ஈஸியாக இருக்கும். அது இந்த ரேட்டுக்கு வந்து இங்கே பாருங்கள், நான் சொல்ல நம்ப மாட்டீங்க. இங்கே பாருங்கள்,
சரி, அந்த ஆஃப் சாரி கூட ஒன்று காட்டிடுங்க.
இதான் சாரீ எப்படி இருக்குது பாருங்கள். இவ்வளோ தான். நீங்கள் ஒரு சாரீ இந்த மாதிரி நீங்கள் மடிக்க முடியுமா பாருங்க, முடியாது.
இது
காஞ்சிபுரம் ஸ்டைல் உள்ள மட்டும்தான் இந்த மாதிரி நீங்கள் மடிக்க முடியும். சூப்பரான கலெக்ஷனு
அந்த பாப்பா கட்டியிருந்தா எடுத்து.
பாருங்க எப்படி இருக்குது. என்ன அழகான கலர் காம்பினேஷன் வருமா அதெல்லாம். சூப்பரான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் இது.
நல்லா இருக்காது.
ஃபேண்டாஸ்டிக்கான டிசைன்ஸ் எல்லாமே.
நாங்களாம் பண்ணி செட்டில் ஆயிடும்.
எல்லாமே வெட்டிங் கலெக்ஷன். நீங்கள் செலிப்ரிட்டி சாரீ போய் பாருங்கள், ஃபுல்லாமே இன்றைக்கி எல்லாமே இந்த மாதிரி தான் போட்டிருப்பாங்க. எல்லாமே கிராண்ட் லுக்கில் இருக்கும். ரொம்ப சூப்பரான ஒரு கலெக்ஷன் இருக்கும்.
அது அந்த மாதிரி சாரி என்ன ரேட்டு?
மிஸ் பண்ணிட வேண்டாம்.
அது வந்து
அந்த
சரி, அது போதும். பட்டு பாவாடை மாதிரி கேட்டதில்ல, அது ஒன்று காட்டு. என்ன பாப்பா? Half sorry.
Of sorry இது வைங்க, ஒன்று வச்சிருங்க.
இது காட்டன் மாடலாகவும்
அதான் வச்சிருக்கேன், அதே தான் வச்சிருக்கேன். போ வருமா இன்னும் இருக்குன்னு சொல்லணும் பாப்பா. இல்லை, டிசைன் அது சென்னைக்கு
இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. இதை மடிச்சு வச்சிடுறேன், மடிச்சு வச்சு காமிச்சிடுறேன்.
அவ சொன்னால பாப்பா, துணி இருக்குது வேண்டாம்னு சொல்லுன்னு சொன்னாங்க.
இந்தாம்மா, இதை தூக்கி அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்க. துணி எடுத்து கீழே வச்சுக்கோங்கம்மா.
இதெல்லாம் பத்தலையா?
துணி எடுத்து ஒரு துணி எடுத்து வைங்க. எவ்வளோ குறைகள் மட்டும் செய்றீங்க மட்டும் பார்த்து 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 ஒன்றா சொல்கிறேன்.
நல்லா திருந்த மாட்டீங்க,
கட்வாஸ் தரேன்.
என்ன சாரி
அது கன்ஃபார்மாக தெரிஞ்சு போச்சு.
இதாம்மா ஹாஃப் சாரிம்மா.
இந்தா இது ஒரு பேட்டர்ன் பாருங்கள். இந்தா இது பாருங்க, பிங்க் கலரு
அது சொன்ன எடுங்க, எடுங்க. நல்லா இருக்குக்கா, துணியெல்லாம் நல்லா இருக்கும், சாஃப்டாக தான் இருக்கும்.
அந்த பட்டு பாவாடை செட் எடுத்தாமா. அது சாஃப்ட் சில்க்கு
சூப்பராக இருக்குது பாருங்கள் டிசைனு. சிங்கிள் பீஸ் எடுத்து கொடுமா, செம்ம க்யூட்டாக இருக்கும் டிசைன், கலர் combination.
சிங்கிள் பீஸ்
கட்டுவாஸ்
இது எல்லாமே இந்த ரேட்டு தான் உங்களுக்கு ஆஃபரில், சான்ஸே இல்லை. ரொம்ப க்யூட்டான ஒரு கலர் காம்பினேஷன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஒரு பிங்க் கலரில் கொடுத்துருக்காங்க. க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸு. நாங்கள் இது ப்ளவுஸ் விரிச்சு காமிச்சிடுறேன்.
சிங்கிள் பீஸ் எடுத்துக்கிறேன்.
1000க்குள்ளே இருக்கிற சாஃப்ட் சில்க் இது ரெண்டு எடுத்தோம்.
இந்தா இது பாருங்க, இது வந்து ப்ளவுஸு.
நல்லா இருந்தா
இது ரெண்டு கொடு. இந்த
இது பாருங்க, இது சாரீ பார்த்துக்கோங்க.
சாஃப்ட் சில்க்குன்றா.
செம்ம க்யூட்டாக இருக்கும் டிசைன்ஸ் எல்லாமே, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும்.
நல்லா இருக்கும்க்கா, உங்களுக்கு சாஃப்ட் நல்லா சாஃப்டாக இருக்கும், ரிச்சாகவும் இருக்கும் உங்களுக்கு. இந்த கலர்
இதில் என்ன கலர் வேணுமோமா நீங்கள் யோசிக்காமல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு ஒரே நாளில் தான் டெலிவரி வந்துடும். அப்படி மிஸ் ஆனாலும் ஒரு 2 டேஸ் ஆகுமா, அவ்வளோதான் ஆகும். வேறு எந்த உங்களுக்கு மிஸ்டேக் ஆகாது. அது மாந்திருக்காங்களா, கட் பண்ணுமா. இந்த கலர் பாருங்கம்மா, இந்த ஒரு கலரு, இது சூப்பராக இருக்கும் கலர் டிசைனு.
இல்லை இல்லை, வேணாம்.
இது ஒரு கலர், இது ஒரு டிசைன் பாருங்கள், இது சூப்பராக இருக்கும்.
தனியாக வச்சிருக்கீங்க.
இது ஃபுல்லாமே கைக்கு ஒர்க் உள்ளது, பேக் ஒர்க் உள்ளது. இது பாருங்கள், இது வந்து அதுலேயே ப்ளூ கலரு. இது வேணாலும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிக்காங்க. எல்லாமே வந்து அருமையான டிசைன்மா, எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. இங்கே பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள், சூப்பரான டிசைனு, மிஸ் பண்ணிட வேண்டாம். ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க.
இது ப்ளவுஸ், இது ப்ளவுஸ் வந்துடும் சின்ன சின்ன புட்டா போட்டு சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும்.
எல்லாமே பியூர் வெட்டிங் சாரீ என்ன இருக்கோ அதை தான் நான் கொடுத்துட்ருக்கோம், காஞ்சிபுரம் வெட்டிங் சாரீ. அதனால் மிஸ் பண்ணிட வேண்டாம்.
பார்டர் ஃபுல்லாக உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
இந்த ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 டேஸ் மட்டும் தான் மேக்ஸிமம் இருக்கும். அதுக்கப்புறம் கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா பீஸ் ரொம்ப அவைலபிள் கம்மியாக தான் இருக்குது.
இதுக்கு இந்த டிசைனில் கலரிங் இருக்கா?
அதுக்கப்புறம் வந்து சோல்ட் அவுட் ஆயிரும். அந்த 2 டேஸ்க்குள்ளே யாராவது பார்த்துட்டீங்கன்னா டக்குன்னு புக் பண்ணுறா இருந்தால் புக் பண்ணிக்கோங்க.
இந்த டிசைனில் கலர் இருந்தால் எடுத்துக்கோங்க.
இது ஒரு கலர் பாருங்கள்,
சரிங்க, பேக் பண்ணிட்டேன்.
இது ஒரு கலர் வயலட் கலர் பாருங்கள். இது வந்து கான்ட்ராஸ்ட் டைப்பில் வந்திருக்கு. இதில் பாருங்கள், சூப்பரான கலர் காம்பினேஷன் இது, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் டிசைன். இது பாருங்கள், இது அதிலே வந்து கான்ட்ராஸ்ட்.
இந்த கலரும் சூப்பராக இருக்கும்க்கா உங்களுக்கு.
இது
உங்களுக்கு தானே சரி.
எப்படி இருக்கு பாருங்க டிசைனு, சூப்பரான டிசைனு, ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும் கலர் காம்பினேஷன் இது எல்லாமே. பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இது ஒரு அருமையான ஒரு க்ரீன் கலர்மா, ஒரு என்ன சொல்கிறது, ரெக்ஸோனா க்ரீன் வருது பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு கலரு, செம ரிச்சாக இருக்கும் கலர் காம்பினேஷன்.
துணி சாஃப்ட் சில்க்கு, நல்லா சாஃப்டாக இருக்கும். சாரி ஃபுல்லாக உங்களுக்கு இந்த டிசைன் வந்துடும். இது முந்தி, இது ப்ளவுஸ்.
இது மிஸ் பண்ணிட வேண்டாம். இதுவும் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க, வெயிட் பண்ண வேண்டாம்.
கலரு, இந்த கலர் எனக்குன்னா ஓகே. இந்த கலர்
ரொம்ப அழகான கலரு. இதில் ஒன்றில் மட்டும் தான் ஸ்டோன் வச்சு வந்திருக்குது. இருந்தாலும் இது ரேட்டு கொஞ்சம் காஸ்ட்லியாக வரும். இருந்தாலும் அதே ரேட்டு உங்களுக்கு நான் போட்டு தரேன். வேணுங்கிற ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அதை புக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்த கலர் காமிக்கிறேன் பாருங்கள். இந்த ஆரஞ்சு கலரு. ஆரஞ்சு கலரில் டிசைன் ஏற்கனவே ஒன்று காமிச்சிருந்தோம். இது வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிசைன் மட்டும் கொஞ்சம் சேஞ்ச் ஆகி வரும். பாருங்கள், எல்லாமே வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷன் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துட்டு இருக்கிறது. எல்லாமே பியூர் வெட்டிங் சாரி என்ன கலெக்ஷன் இருக்கோ அதான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைன்ஸ் எல்லாமே சூப்பரான டிசைனு.
எல்லாம் கிரே கலர் தான்.
சூப்பராக இருக்கும்.
பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு அருமையான ஒரு கலர் காம்பினேஷன் இது. க்யூட்டாக இருக்கும் பாருங்கள். ஒரு ரெட்டிஷ் விரும்புகிறவங்க வந்து டிஷ்யூவில் ரெட்டிஷ் விரும்புகிறவங்க வந்து கண்டிப்பாக இது ஒரு சான்ஸ் ஐட்டம். சூப்பராக இருக்கும்.
இல்லைக்கா, இந்த இது அந்த
வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. ரொம்ப நீட்டான டிசைன்மா. குவாலிட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் வெயிட் மெட்டீரியல், வெயிட் இருக்காது சுத்தமாக.
என்ன சொல்றா?
நல்ல அழகான டிசைன் இது.
இல்லைக்கா, இதில் வச்சா தெரியுமா?
இது நல்லா இருக்கும்க்கா. இது வந்து
இல்லை, இது
எவ்வளோ போட்டது?
இந்த கலர் பாருங்கள், இந்த மடிச்சு வச்சுட்டு காமிக்கிறேன். நீ ஒரு கலர் இருக்குது, அந்த கலர் காமிச்சிடுறேன்.
இதுல இல்லையாக்கா க்ரீனு?
வேணுங்கிறவங்க டக்குன்னு யோசிக்காமல் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிடுங்க. திருப்பி சோல்ட் அவுட் ஆகிடுச்சுன்னா திருப்பி கிடைக்கிறது கஷ்டம், வராது. ரொம்ப அழகான டிசைன் இது, டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் காம்பினேஷன். என்னம்மா
என்ன வேணாங்க?
இது வச்சுலாம் உங்க அம்மா ஒரு புக் எடுத்துட்டு போகலாம்.
போட்டுடலாமா?
இதுல கலரு என்ன இருக்குது?
இது ஒரு கலர் பாருங்கள், இது ஒரு டிஃப்ரெண்ட்டான கலரு. இங்கே பாருங்க, மிஸ் காமிக்கிறேன்.
இதுல இந்த கலர் தான் இருக்குங்களா?
இந்தா சூப்பரான கலர் காம்பினேஷன் இது.
ஆமாம்.
இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் டிசைனு.
சோஃபி, மிச்சம் இருக்கிற அந்த குபேரன் பட்டை மட்டும் அப்படியே எடுத்துட்டு வா.
இந்தா இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. இது வந்து ரெண்டு கைக்கு வந்து ஃபுல் ஒர்க்கில் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா பேக் டிசைன் வந்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா இது அருமையான ஒரு லைட் ப்ளூ கலர் மாதிரி ஷேட் மாதிரி வந்துடும். இது டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர் கான்ட்ராஸ்ட். இது வந்து கான்ட்ராஸ்ட் டைப்பில் உள்ளது. இது உங்களுக்கு அதே ரேஞ்ச் தான் போட்டு தரேன். எல்லாமே ஸ்டோனோட இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல. அதே ரேஞ்ச் உங்களுக்கு வந்து 3250 அந்த ரேஞ்ச் போட்டு தரேன். வேணுங்கிறவங்க ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டக்கு டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. வெயிட் பண்ண வேண்டாம். சாரி அவைலபிள் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது.
என்னம்மா வேணும்?
எந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க.
கூப்பிட்டாங்களா?
ரொம்ப ஷார்ட்டேஜாக தான் இருக்குது. மொத்தம் 11 பீஸ் 12 பீஸ் தான் சாரி அவைலபிள் இருக்குது. அதனால் எந்த அளவுக்கு புக் பண்ணுறோம் புக் பண்ணிக்கோங்க. ஓகே, இன்றைக்கி எல்லாமே சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாம் போட்டு முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு வேறு சாரியோட கண்டிப்பாக உங்களுக்கு நான் மீட் பண்ணுறேன். அதுவரை உங்களும் விடைபெறுவது உங்கள் பிரயாஸ்.